அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய காணொளியில் ஷைத்தானை விரட்டக்கூடிய, நம் வீடுகளுக்கு பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய, வானங்களை பூமியை படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹ்வால் எழுதப்பட்ட இரண்டு வசனங்களை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த வசனங்களை மூன்று இரவுகள் தொடர்ச்சியாக நமது வீடுகளில் ஓதாவிட்டால் நிச்சயமாக ஷைத்தான் நமது வீட்டில் குடிபெயர்ந்தே தீருவான். அவ்வாறு ஷைத்தான் குடிபெயர்ந்து விட்டால் நமது வீடுகளில் பரக்கத் இருக்காது, சண்டை சச்சரவுகள் ஏற்படும், நிம்மதி இருக்காது, உள்ளங்களில் தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். அதனால் இந்த வசனங்களை தினமும் வீடுகளில் ஓதி வருவோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்திருந்தபோது தமக்கு மேலிருந்து ஒரு சப்தம் வருவதை கேட்டார். அப்போது வானத்தை அண்ணாந்து பார்த்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ வானில் இதுவரை திறக்கப்பட்டிராத ஒரு கதவு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது, அதன் சப்தமே இப்போது கேட்டது என்று கூறினார்கள். அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி அவர்களிடம் வந்தார். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ இந்த வானவர் இப்போதுதான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார், இதற்கு முன் எப்போதும் அவர் பூமிக்கு இறங்கியதே இல்லை என்று கூறினார்கள். அவ்வானவர் சலாம் கூறிவிட்டு, இதோ இரு ஒளிச்சுடர்களை கொண்டு நற்செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு வழங்கப்பெற்றுள்ள இது உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்கப்படவில்லை. அவை அல் ஃபாத்திஹா அத்தியாயமும் Al-baqara அத்தியாயத்தின் இறுதி வசனங்களுமே ஆகும். அவற்றிலுள்ள பிரார்த்தனை வரிகளில் எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்படாமல் இருப்பதில்லை என்று கூறினார். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீம் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் Al-baqara அத்தியாயத்தின் இறுதி இரு வசனங்களை இரவில் ஓதுகின்றாரோ அவருக்கு அந்த இரண்டுமே போதும். அறிவிப்பவர் அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி ஐயாயிரத்தி ஒன்பது. அல்லாஹ் வானங்கள் பூமியை படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு புத்தகத்தை எழுதினான். அதிலிருந்து இரண்டு வசனங்களை இறக்கி அதை கொண்டு பக்கரா அத்தியாயத்தை நிறைவு செய்தான்.
எந்த வீட்டில் மூன்று நாட்கள் இந்த வசனங்கள் ஓதப்படவில்லையோ அங்கு ஷைத்தான் நெருங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திர்மிதி இரண்டாயிரத்தி எட்நூற்றி ஏழு. அந்த இரண்டு வசனங்கள் surah Al-baqara இறுதி இரண்டு வசனங்களாகிய இருநூற்றி எண்பத்தி ஐந்து மற்றும் இருநூற்றி எண்பத்தி ஆறு. இது போன்ற மார்க்க விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.